அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணி கட்சிகள் கேட்கும் விருப்ப தொகுதிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல் வரும் மே மாதம் நடைபெற உள்ளது. இதில் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. திமுக தலைமையிலான ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும், பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஒரு கூட்டணியும் செயல்படுகிறது. தற்பொழுது அமைக்கப்பட்டுள்ள கூட்டணிகளில் திமுக கூட்டணியே பலம் வாய்ந்த கூட்டணியாக கூறப்படுகிறது. இந்த கூட்டணி கட்சிகளே தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதி என நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. அதிமுகவில் கூட்டணி கட்சிகள் இல்லை என்றுதான் கூறப்படுகிறது. குறிப்பாக இதனால் வரையிலும் எஸ்டிபிஐ மற்றும் புரட்சி பாரதம் என்ற இரண்டு கட்சிகள் மட்டுமே அக்கூட்டணியில் இருப்பதாக கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, ஓபிஎஸ் அணி, டிடிவி தினகரனின் அமமுக, புதிய தமிழகம் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், புதிய நீதி கட்சி, ஐஜேகே என பல கட்சிகள் கூட்டணி அமைத்து உள்ளன. இருப்பினும் கூட தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளையும் திமுக கூட்டணி கட்சிகளே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கொங்கு மக்கள் தேசிய கட்சி, முஸ்லீம் லீக் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் அங்கம் வகிக்கின்றன. இந்த கூட்டணியில் முதல் கட்ட பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றுள்ளது. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையும் தொடங்கியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது கூட்டணி கட்சிகள் தங்களுக்கு வேண்டும் என்று விருப்ப தொகுதிகளை கொடுத்துள்ளன. அதன்படி காங்கிரஸ் கட்சி பதினைந்து விருப்ப தொகுதிகளை கொண்ட ஒரு பட்டியலை அளித்துள்ளது. இதன் அடிப்படையில் சிவகங்கை, தேனி, திருச்சி, கரூர், கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, திருநெல்வேலி, திருவள்ளூர், ராமநாதபுரம், விருதுநகர், ஆரணி, புதுவை, கடலூர் என்று பதினைந்து தொகுதிகளை கேட்டுள்ளது. திமுகவோ தமிழகத்தில் ஆறு தொகுதிகளையும் புதுச்சேரி என மொத்தமாக ஏழு தொகுதிகளை தர தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ கன்னியாகுமரி, தென்காசி, கோயம்புத்தூர், மதுரை மற்றும் நாகப்பட்டினம் அடங்கிய ஐந்து தொகுதிகளுக்கான விருப்ப பட்டியலை கொடுத்துள்ளது. இரண்டு மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை சீட்டையும் எதிர்பார்க்கின்றார்கள். அதே சமயத்தில் திமுகவோ இரண்டு தொகுதிகளை தர தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திருப்பூர், தென்காசி, நாகப்பட்டினம் உள்ளிட்ட ஐந்து தொகுதிகளை கொண்ட விருப்ப பட்டியலை கொடுத்துள்ளார்கள். இதில் இவர்கள் இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளையும் ஒரு மாநிலங்கள் அவை இடத்தையும் கேட்டு வருகிறார்கள். திமுகவோ ஒரு மாநிலங்களவை மற்றும் ஒரு மக்களவை என கொடுக்க தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ற இரண்டு கட்சிகளுமே திருப்பூர், நாகப்பட்டினம், தென்காசி போன்ற தொகுதிகளை கேட்டு வருகின்றது.
மதிமுக மதிமுகவோ கடலூர், காஞ்சிபுரம், திருச்சி, மயிலாடுதுறை, ஈரோடு, விருதுநகர் என்று ஆறு தொகுதிகள் அடங்கிய விருப்ப பட்டியலை கொடுத்துள்ளது. இதில் மூன்று பாராளுமன்ற தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் கேட்டு வருகிறது. ஆனால் திமுகவோ ஒரு மக்களவை தொகுதியையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் தர தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது.
சென்ற முறை மதிமுகவிற்கு ஈரோடு தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு வைகோ அவர்களுக்கு மாநிலங்களவை இடமும் வழங்கப்பட்டது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிதம்பரம், விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி என்ற ஏழு தொகுதிகள் அடங்கிய விருப்ப பட்டியலை கொடுத்துள்ளது. விடுதலை சிறுத்தைகள் மூன்று தனி தொகுதிகளையும் ஒரு பொது தொகுதியையும் இறுதியாக கேட்டு வருகிறார்கள். திமுக தரப்போ இரண்டு தொகுதிகள் வரை கொடுக்க தயாராக உள்ளதாகவும், அதே சமயத்தில் மூன்றாவது ஒரு பொது தொகுதியை தர முதல்வர் மு க ஸ்டாலின் தான் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்றும் கூறுகிறார்கள்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சிதம்பரம் தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் அக்கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். மற்றும் ஒரு தொகுதியான விழுப்புரம் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் அக்கட்சியினுடைய பொது செயலாளர் திரு துரை ரவிக்குமார் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள்.
கொங்கு மக்கள் தேசிய கட்சி இவர்கள் நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி என்ற நான்கு தொகுதிகளை கொண்ட விருப்ப பட்டியலை கொடுத்துள்ளார்கள். இதில் இரண்டு மக்களவை இடங்களையும் ஒரு மாநிலங்கள் அவை இடத்தையும் கேட்டு பெற இவர்கள் முடிவு செய்துள்ளார்கள். திமுகவோ ஒரு மக்களவை தொகுதியை ஒதுக்க தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் பொழுது கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. அத்தொகுதியில் திரு சின்ராசு அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியோ ஒரு மக்களவை தொகுதியாக ராமநாதபுரத்தையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் கேட்டு வருகிறது. திமுக ஒரு மக்களவை தொகுதியை மட்டும் ஒதுக்க தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. அத்தொகுதியில் திரு நவாஸ் கனி அவர்கள் ஏணி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்.
இது மட்டும் அல்லாமல் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தலா ஒரு மக்களவை தொகுதியை கேட்டு வருவதாக தெரிகிறது. ஆனால் இந்த இரு கட்சிகளுக்கும் மக்களவை தேர்தலில் இடம் ஒதுக்க முடியாது என்றும், அதற்கு பதிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் கணிசமான இடங்களை தருவதாகவும் கூறி வருகிறார்கள். திமுக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகளை ஒதுக்கியதோ அதே அளவு தொகுதிகளை ஒதுக்க தயாராக உள்ளது. அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழகத்தில் ஒன்பது தொகுதிகளையும் புதுச்சேரியில் ஒரு தொகுதியையும் வழங்கியிருந்தது. ஆனால் இம்முறை தமிழகத்தில் ஆறு தொகுதிகளையும் புதுச்சேரியில் ஒரு தொகுதியை ஒதுக்கவும் தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது. மற்றபடி அனைத்து கட்சிகளுக்கும் சென்ற முறை ஒதுக்கப்பட்ட தொகுதிகளையே ஒதுக்க முன்வந்துள்ளதாக தெரிகிறது. இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, கொங்கு மக்கள் தேசிய கட்சி என்ற கட்சிகளை திமுக சின்னத்திலேயே போட்டியிடச் சொல்வதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இவர்கள் அனைவரும் தங்களின் சின்னத்திலேயே போட்டியிடுவோம் என்று கூறி வருவதாகவும் தெரிகிறது. இதேபோன்று மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் திரு கமலஹாசன் அவர்களும் திமுக கூட்டணியில் ஒரு தொகுதியை கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. அவர் தென் சென்னை தொகுதியையோ அல்லது கோயம்புத்தூர் தொகுதியையோ கேட்டு வருகிறார். வரும் காலத்தில் இதற்கான விடைகள் தெரியும். நன்றி.